This video sponsored by buymote Shopping app. Buymote E-Shopping Application is one of the online shopping app.
Hi friends, welcome back to our channel. இப்போ வந்து நம்ம சோம்புங்கிறது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். நார்மலாக சமையலுக்கு யூஸ் பண்ணக்கூடிய இந்த சோம்பு நம்ம சாப்பிட்றதுனால நம்ம உடல் எடையே குறையும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் நம்புவீங்களா? கண்டிப்பாக சான்சஸ் இருக்குது. இது நிறைய இதில் நான் பார்த்துருக்கேன், ஸோ படிச்சிருக்கேன், அதுதான் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். ஓகேங்களா? இந்த நார்மலாக இந்த சோம்புங்கிறது நம்ம எதுக்கு யூஸ் பண்ண போகிறோம்? சமையலுக்கு யூஸ் பண்ணுவாங்க. மேக்ஸிமம் லேடிஸ்லாம் பார்த்திங்கன்னா சமையலுக்கு யூஸ் பண்ணுவாங்க. அதுவே வந்து உடம்பு குறைக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கும் சரி, உடம்பு ஹெல்த்தியாக இருக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கும் சரி, இந்த சோம்பு வந்து ரொம்ப ரொம்ப பெரிய ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து இந்த சோம்பு வந்து நம்ம நார்மலாக சமைக்கிறதுக்கு தான் யூஸ் பண்ணுறோம். ஸோ இதை வந்து நம்ம நைட்டே கூட தண்ணியில் ஊற வச்சு அந்த தண்ணியை நம்ம காலையிலேருந்து குடிச்சிட்டு வந்தால் கூட நம்மளுக்கு வந்து உடல் எடையை குறைக்கிறதுக்கு நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் வந்து இதுலேயே நிறைய இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஸோ அதை பற்றி ஒன் பை ஒன்னாக நம்ம வந்து இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு உடல் எடை. ஓகேங்களா? உடல் எடைங்கிறது நம்ம நார்மலாக வந்து நம்ம சாப்பிடக்கூடிய பொருள் என்ன சாப்பிட்றோம் அப்படிங்கிறத பொறுத்து தான் நம்மளுக்கு வந்து உடல் வந்து ஏறவும் செய்யும், இறங்கவும் செய்யும். சரிங்களா? நம்ம நார்மலாக ஹெல்த்தி ஃபுட் சாப்பிட்றதுனால நம்மளுக்கு வந்து உடல் எடை வந்து தேவையில்லாத கொழுப்பு சேராது, நம்மளுக்கு உடல் எடை வந்து அதிகமாகாது. சரிங்களா? அதுவே வந்து டைஜஷன் ஆகாத ஃபுட்டு அண்ட் then வந்து ஃபாஸ்ட் ஃபுட்டு அந்த மாதிரி சாப்பிட்றதுனால கண்டிப்பாக நம்மளுக்கு வந்து ஹெல்த் பெனிஃபிட்ஸ் வந்து ஹெல்த்து வந்து ப்ராப்ளமாக இருக்குது, நிறைய சான்சஸ் இருக்குது. ஸோ அதனால் வந்து நம்ம சாப்பிடக்கூடிய பொருள் பொறுத்து தான் நம்மளுக்கு வந்து உடல் எடையை ஏறவும் செய்யும், இறங்கவும் செய்யும். ஆனால் வந்து இந்த சோம்பு வந்து நம்ம உடல் எடையை குறைக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? அடுத்தது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு சொல்யூஷன். ஓகேங்களா? இதுக்கு என்னென்ன சொல்யூஷன் இருக்குது அப்படிங்கிறது பார்க்கலாம். இதுக்கு வந்து பல்வேறு நம்மளுக்கு தீர்வு. ஓகேங்களா? இந்த தீர்வுகள் இருந்தாலுமே இயற்கையான முறையிலே உடல் எடையை குறைப்பது தான் ரொம்ப ரொம்ப நல்லது. நார்மலாக வந்து நம்ம சாப்பிடாம இருந்து இது பண்ணி நம்ம உடம்பு குறைக்கிறது அதெல்லாம் பண்ணாமல் அதுக்குண்டான இது வந்து நம்ம வழிமுறைகளை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணோன்னா நம்ம கண்டிப்பாக உடல் எடையை குறைக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. அது வந்து அதில் வந்து நம்ம அந்த வகையில் வந்தோம் அப்படின்னா நம்மளுக்கு சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய சோம்பு கூட நம்ம உடல் எடையை குறைக்கும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் நம்புவீங்களா? அதுதான் உண்மை. சரிங்களா? ஏன்னா அதில் நிறைய ஆரோக்கிய நன்மைகள் இருக்குது. ஸோ அதை பற்றி நம்ம ஒன்று ஒன்றா இந்த வீடியோவில் வந்து நம்ம தெளிவாக பார்க்கலாம். சரிங்களா? ஃபஸ்ட்டு நம்ம சுவாச புத்துணர்ச்சி, அதாவது என்ன அப்படின்னா, பெரும்பாலும் வந்து சோம்புகளை வந்து நம்ம வாயில் போட்டு மென்று சாப்பிட்டாலே வந்து வாயில் வந்து வரக்கூடிய ஸ்மெல் வந்து வராமல் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஆனால் வந்து இதனை தாண்டி நம்மளுக்கு வந்து இதனை வந்து பெருஞ்சீரகம்னு கூட சொல்லுவாங்க, இன்னொரு பேர். சரிங்களா? சோம்பில் வந்து உடல் எடையை குறைக்கிறதுக்கு நிறைய பண்புகள் இருக்குது. ஸோ அதை கண்டிப்பாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஏன்னா இதில் நார்மலாக வரக்கூடிய ஸ்மெல்லு வச்சே நம்ம சொல்லலாம், இது வந்து ஒரு சுவாச புத்துணர்ச்சியாகவே நம்மளுக்கு இருக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு பெருஞ்சீரகம் அப்படின்னு சொல்லிட்டு கூட சொல்லுவாங்க. செகண்ட் பார்த்திங்கன்னா வளர்சிதை மாற்றம், அதாவது பெருஞ்சீரகத்தில் ஏராளமான ஊட்டச்சத்துக்கள் இருக்குது. இந்த ஊட்டச்சத்தில் வந்து உடலில் வந்து வளர்சிதை மாற்றத்தை வந்து நம்மளுக்கு ஊக்குவிக்கும். அதாவது நம்மளுக்கு தேவையில்லாத ப்ராப்ளம் வராமல் தடுக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
ஆரோக்கியமான நம்ம லெவல் வந்து நம்ம மெயின்டைன் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். தேவையில்லாத கலோரிகள் வந்து நம்ம உடல் எடை வந்து எரித்து அது வெளியே தள்ளுறதுக்கு கூட இது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? தேவையில்லாத உடல் எடையை வந்து குறைக்கிறதுக்கு இது ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பெனிஃபிட்ஸாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக நம்ம யூஸ் பண்ணி பார்க்கலாம். சரிங்களா? அடுத்தது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு பசியை வந்து இது வந்து குறைக்கும். சரிங்களா? ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெருஞ்சீரகத்துலேருந்து அதிக அளவு நார் சத்து இருக்குது. சரிங்களா? இதை வந்து நம்ம டெய்லி சாப்பிட்டு இதை வந்து நம்ம ரெகுலராக எடுத்துக்கிறதுனால குறைவான உணர்வினை வயிற்றுப்போக்கு கொடுப்பதோடு பசியை குறைக்கவும் செய்கிறது. இதன் மூலம் வந்து நீங்கள் வந்து அதிகமாக உட்கொள்வது தடுக்கப்பட்டு உடல் எடையை குறைக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். எவ்வளோ சாப்பிட்டாலும் சில பேர்த்துக்கு பத்தாது. அந்த மாதிரி சாப்பிட்டே இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி வந்து சோம்பு வந்து அதிகமாக எடுத்துக்கிறதுனால நம்மளுக்கு வந்து அந்த பசி தூண்டக்கூடிய உணர்வு வந்து நம்மளுக்கு கம்மியாகி நம்ம நார்மலாக எடுத்துக்கிற அளவுக்கு நம்மளுக்கு வந்து கொண்டு வந்து கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சரிங்களா? அடுத்தது பார்த்திங்கன்னா கொழுப்பு. சரிங்களா? தேவையில்லாத கொழுப்பு வந்து நம்மளுக்கு ஆல்ரெடி இருக்கும். ஸோ அந்த கொழுப்பு வந்து இந்த பெருஞ்சீரக விதை இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து நம்ம சாப்பிட்றதுனால நம்ம உடம்புல வந்து வைட்டமின் மற்றும் தாதுக்கள் வந்து அதிகமாக உறிஞ்சி எடுக்கும் தன்மை வந்து இது வந்து அதிகரித்து கொடுக்கும். அதனால வந்து நமது உடலில் வந்து தேவையற்ற கொழுப்புகள் வந்து தேங்காமல் இருக்கிறதுக்கு இது ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஹெல்த் பெனிஃபிட்ஸ் வந்து இதில் பார்த்திங்கன்னா நிறைய இருக்குது. தேவையில்லாத கொழுப்பு வந்து நம்மளுக்கு சேராது. சரிங்களா? மேக்ஸிமம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இதில் வந்து நார்மலாக கிடைக்கக்கூடிய இந்த பெருஞ்சீரகத்தில் பார்த்திங்கன்னா ஆன்டி ஆக்சிடென்ட் வந்து நிறைய இருக்குது. இந்த ஆன்டி ஆக்சிடென்ட் கரோட்டின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா. ஸோ அந்த மாதிரி முக்கியமான நம்ம உடம்புக்கு தேவையான அனைத்துமே இதில் வந்து அதிகமாக கிடைக்கும். இதை வந்து நம்ம சாப்பிடும் பட்சத்தில் வந்து நம்மளுக்கு உடல் பருமனாக காரணமாக விளங்கும் ஆக்சிஜனேற்றம் அழுத்தத்தையே நம்மளுக்கு குறைக்கும். எதனால நம்ம உடல் எடையை கூறுமோ அதுக்கு உண்டான ஒரு பெரிய வாய்ப்பையே இது வந்து தடுக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் இந்த பெருஞ்சீரகம். சரிங்களா? ஸோ கண்டிப்பாக அதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா தேவையில்லாத ப்ராப்ளம்ஸ் இருக்குது, அதாவது தேவையில்லாத நச்சுக்கள் இருக்கும் பார்த்தீங்களா, அதெல்லாம் வந்து நம்மளுக்கு இந்த பெருஞ்சீரகத்தை வச்சு தேநீர் தயாரித்து குடிக்கிறதுனாலேயே அந்த தேவையில்லாத கொழுப்புகள் தேவையில்லாத நச்சுக்கள் ஆட்டோமேட்டிக்காக வெளியே போயிடும். சரிங்களா? அதே மாதிரி இந்த தேநீரில் வந்து நிறைய சத்து இருக்குது. இது வந்து நம்ம உடலில் இருக்கும் நச்சுக்களை வந்து நார்மலாகவே அது வெளியேற்றுறதுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? ஸோ கண்டிப்பாக வந்து இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்தா கூட நம்மளுக்கு செரிமான அமைப்பினை கூட நம்மளுக்கு ஊக்குவித்து கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம வந்து சரி இது எப்படி தான் நம்ம சாப்பிட்லாம் அப்படிங்கிறத பார்த்திங்கன்னா பெருஞ்சீரக விதைகளை பார்த்திங்கன்னா நைட்டே வந்து தண்ணீரில் வந்து ஊற வச்சுட்டு மறுநாள் காலையில் வந்து அந்த விதையுடன் சேர்த்து அந்த தண்ணீரை வந்து நம்ம அப்படியே குடிக்கலாம். அந்த விதையும் மென்று சாப்பிட்டு அந்த தண்ணி கூட அப்படியே குடிக்கலாம். இது வந்து நம்மளுக்கு உடம்புக்கு வந்து நிறைய பெனிஃபிட்ஸ் கிடைக்கும். இல்லை அப்படி இல்லை அப்படின்னா இதில் நம்ம வெல்லம் இல்லைன்னா கருப்பட்டி இல்லைன்னா இயற்கையான இனிப்புகள், ஓகேங்களா, செயற்கையான இந்த சர்க்கரை அந்த மாதிரி வெள்ளை கலரில் இல்லாமல் நம்மளுக்கு இந்த வெல்லம் கருப்பட்டி அந்த மாதிரி இருக்கிற ஐட்டம்ஸ்லாம் போட்டு நம்ம ஒரு தேநீராட்டம் தயாரித்து கூட குடிக்கலாம்.
அப்படி குடித்தா கூட நம்மளுக்கு ஹெல்த் பெனிஃபிட்ஸ் வந்து நிறைய கிடைக்கும். நார்மலாக டீ அதெல்லாம் குடிக்கிறதுக்கு பதிலாக இந்த மாதிரி வந்து நம்ம காலையில் எழுந்திரிச்சு வெறும் வயிற்றுல குடிக்கிறதுனாலே நம்மளுக்கு பெனிஃபிட்ஸ் வந்து நிறைய கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அப்படி இல்லை அப்படின்னா இந்த சோம்பு வந்து நல்லா காய வச்சு பொடி பண்ணி அதை வந்து தண்ணீரில் கலந்து கூட குடிக்கலாம், உடல் எடையை குறைக்கணும்னு நினைக்கிறவங்க. சரிங்களா? இதெல்லாம் வந்து நான் ஒரு இதில் படித்தேன். ஸோ அது வந்து நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி வந்து சோம்புலேயே நம்மளுக்கு இவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்குது. நம்ம ஜஸ்ட் நார்மலாக நினைக்கிறோம் சோம்பு அப்படிங்கிறது, பட் ஆனால் அந்த சோம்பு மட்டும் நம்ம உடம்புக்கு வந்து தேவையான அனைத்து ஊட்டச்சத்துக்களுமே அதில் தரும். இதில் நிறைய நன்மைகள் இருக்குது. ஸோ அந்த நன்மைகள் வந்து கண்டிப்பாக நம்மளும் யூஸ் பண்ணிக்கலாம். உடல் எடையை குறைக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு வரப்பிரசாதமாகவே இருக்கும் இந்த சோம்பு. சோம்பு தண்ணீரை நம்ம தினமும் ரெகுலராக எடுத்துக்கிறதுனாலே நம்மளுக்கு உடல் எடையை குறைக்குங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ கண்டிப்பாக நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம்.